210 மற்றும் 55 ஆகியவற்றின் மீ பெரும் பொது வகுத்தியை 55x - 325 என குறிப்பிட்டால் எக்ஸின் மதிப்பு எனக்கு என்ன? ஓகே, ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். இந்த 210 மற்றும் 55, ஓகே, இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? மீ பேவா கண்டுபிடிக்கணும். அதாவது மீ பெரும் பொது வகுத்தி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு இதோட ஆன்சர் தான் எவ்வளோ? மீ போவா மதிப்பு. ஓகேவா? அப்ப 210 55 எதால் அடிக்கலாம்? ஐந்தால் அடிக்கலாம். ஐந்தால் அடிச்சா எவ்வளோ வரும்? இங்க 4, மீதி 2, அடுத்து இங்க 5 அடிச்சா 11. ஓகேங்களா? வேற 42 11 அடிக்க முடியுமா? முடியாது. ஓகே, அப்ப மீ இப்போ மதிப்பு எனக்கு எவ்வளோ? 5. இப்போ என்ன பண்ணலாம்? அப்ப 55x - 325 = 5. Okay, இதுக்கான ஆன்சர் எனக்கு எவ்வளோ? 5. ஓகே, இப்போ என்ன பண்ணோம்? மைனஸ் முடிஞ்சு அங்கிட்டு போச்சுன்னா ப்ளஸ் ஆயிருமா? அப்போ 55x எவ்வளோ வரும்? 330. இப்போ அடிங்க. ஓகேவா? அப்போ எக்ஸ் மதிப்பு எவ்வளோ வரும் பாருங்க, 330 வகுத்தல் 55. ஓகேவா? 5 11 55, 3 11 33, 0, ஓரஞ்சு 5, ஆறஞ்சா 30. அப்போ எக்ஸோட மதிப்பு எனக்கு என்ன வருது? 6 வரும். Answer option A.